ஒரு அருமையான படம். ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி படம் பார்த்து. ஒரு படம்னா எப்படி இருக்கணும்? சமீபத்தில் நிறையா ஒரு திரைக்கதை ஒரு சரியில்லாத படம் நிறையா வந்து இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஒரு கதை, கரெக்டான கதை, கரெக்டான திரைக்கதை, சரியான வசனம், அப்புறம் நல்ல மெசேஜ். அதிகாரங்கிறது யாருக்கு பயன்படணும் அப்படிதான். அதிகாரங்கிறது எளியவர்களுக்கானது, எளியவருக்கு பயன்படணும். அதை இயக்குனர் வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி, அவருக்கு ஃபஸ்ட்டு படம். நான் ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரில, அவ்வளவு நேர்த்தியாக பண்ணியிருக்காரு. விக்ரம் பிரபு அவர் போலீஸ்காரர் நடிச்சிருக்காரு, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ப்ரொடியூசர் லலித் சார், அவர் பையன்தான் லீட் ரோல் பண்ணியிருக்காரு அதில். அக்ஷய்குமார் அவரும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. சமீபத்தில் தமிழ் திரையுலகோட தரத்தை உயர்த்தின படங்களில் இந்த சிறையும் ஒன்று. ஏற்கனவே படம் ரிலீஸ் ஆகி நல்ல வெற்றியிடமாக போயிருக்கு. ஒன்றே ஒன்று தெரிஞ்சு வச்சு, நம்ம தமிழ் மக்கள் வந்து நல்ல படத்தை, சரியான படத்தை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வெற்றியடைய வைப்பாங்கிறது இந்த படம் சிறையும் அதுக்கு உதாரணம். நல்ல வசூலோட இன்றைக்கி தேட்டருக்குள்ளே நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. நிறைய மக்கள் பாராட்டுக்கிற, எங்கே போனாலும் சிறையை பார்த்துக்கலாம், சிறையை பார்த்துக்கலாம்னு நம்மளும் கேட்குறாங்க. அந்தளவுக்கு மக்கள் மத்தியிலையும் சிறை போய் சிறையோட அந்த படத்தை பற்றி நல்ல நல்ல விஷயமா போய் சேர்ந்துருக்கு. மீடியாக்கள் நீங்களும் கொண்டு சேர்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் வெற்றி அடைஞ்சால் தான் சினிமாவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா சிறு படங்கள் தான் ஒரு தரத்தை உயர்த்தும். எங்களுக்கு பெரிய படங்கள், கமர்ஷியல் இருக்க படங்கள்லாம் ஒரே கதையை சுற்றிட்டே இருக்கும். ஆனால் சின்ன சின்ன படங்கள் தான் புது புது விஷயங்களை சொல்லும். நல்ல ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை சொல்கிறது, புது விஷயங்களை சொல்கிறது, வித்தியாசமான விஷயங்களை சொல்கிறது, அத்தியாவசியமான விஷயங்களை சொல்கிறது எல்லாமே சிறிய படங்கள் தான். நம்மள அந்த சிறை மாதிரி சிறிய படங்கள் வெற்றி வந்து நம்ம தமிழ் திரையுலகுக்கு ஒரு இன்னும் தூக்கி நிறுத்துது. சமயத்தில் நிறையா நம்மளே படம் சரியில்லையே, சரி எதுவும் ஓடலையே அப்படின்னு ஒரு குறை என்கிட்ட இருந்துச்சு. அந்த குறையை நீக்கின படம் அந்த சிறை. எல்லா இடத்துலையும் வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த படம் இன்னும் மிகப்பெரிய வெற்றி அடைய என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.